ஹாய் வீவர்ஸ், ரொம்ப நாள் கழித்து இந்த பர்மா பஜார் போயிருந்தோம். இந்த பர்மா பஜாரில் ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ரிட்டர்ன் வரப்போ மனசை ரொம்பவும் சந்தோஷப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி என்னென்னா, இந்த பாரம்பரியமான முறையில் இந்த பர்மிஷ் உணவுகள் அத்தோ, மொஹிங்கா, இந்த மசாலா முட்டை, வாழைத்தண்டு சூப்பு. எப்போல்லாம் வந்து பாரிஸ் கார்னர் போகிறோமோ அப்போல்லாம் ஒரு விசிட் பண்ணிவிட்டு இதை டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவோம். அந்த காலத்துலேயே பாருங்கள், இந்த பர்மியர்கள் வந்துட்டு இந்த பர்மா தமிழர்கள், அங்கெல்லாம் தமிழர்கள் நிறைய இருந்திருக்காங்க. அவங்களுடைய உணவு வழக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து வேக வச்ச இதுலேயே வந்து சாப்பிட்டுட்டு வாழ்ந்திருக்காங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாங்கன்னு பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ஒன்றும் கிடையாது, நூடுல்ஸ் சொல்கிறது வந்து சேமியா, இந்த வாழைத்தண்டு சூப்பு, வேக வச்ச முட்டையில் வந்து வறுத்த வெங்காயம் மிளகா புழுலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு புளிக்கரைச்சல் ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்காங்க மக்கள், எந்த விதமான டெக்னாலஜி இல்லாதப்பவே இதுதான் ஆரோக்கியமான உணவு, இப்படி தான் சாப்பிடணும், ஆவியில் வேக வச்சது தான் வந்து நிறைய சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு எண்ணெய்லாம் வேண்டாம், இது வேண்டாம், அது வேண்டாம், கொலஸ்ட்ரால் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. எந்த விதமான டெக்னாலஜி இல்லாத அந்த காலத்திலேயே எண்ணெய் வஸ்துக்கள் இல்லாமல் ஆரோக்கியமான உணவை எப்படி நம்ம கையில் கிடைக்கிறத வச்சு வித்தியாசமாக சாப்பிடலாம்ன்றது வந்து இந்த பர்மீஷ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அவங்களுடைய பேரை மட்டும் கிடையாது, அவங்களோட உடம்பு உணவையே பறைசாட்டியிருக்காங்க உலகம் முழுக்கும். நிறைய வெரைட்டிஸ் வந்து இந்த மாதிரி இருக்குது. எங்களுக்கு பிடிச்ச வெரைட்டிஸ் என்னென்னா வெஜ் அண்ட் நான்வெஜ் கொடுக்குற நான்வெஜ் இருக்கிற அத்தோ, இந்த மசாலா முட்டை, வாழைத்தண்டு சூப்பு, இதுக்கு ஈடு இணை என்றதே கிடையாது. ஒரு சில நாட்கள் மக்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க, போகிறாங்க, வராங்க. இல்லை, தனக்கு நாக்குக்கு ருசியாகவும் நான் நண்பர்களோட சேர்ந்து சாப்பிட்றப்ப ஒரு அலாதியான சுகம், அந்த சுகத்துக்கு வந்து ஈடு இணைன்றதே கிடையாது. பாருங்க, எல்லாமே வந்து வெஜ் தான். நான்வெஜ்ன்றது பக்கத்தில் இருக்குது. மோஸ்ட்லி வெஜ் வந்துட்டு அத்தோ வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றாங்க. வர குழந்தைகள் எல்லாருமே வந்துட்டு வரவங்களும் எல்லாமே வந்து நின்று இந்த ம அத்தோ ரெடி பண்ணுறதுக்காட்டியும் அந்த மசாலா மூட்டையை அப்படியே ஒரு பைட்டில் சாப்பிட்டுடுவாங்க. ரெண்டாவது வந்து அந்த வாழைத்தண்டு சூப்புக்குள்ளார உங்களுக்கு வேக வச்ச முட்டையை போட்டு கொடுக்குறாங்க, அலாதியான சுவை. ரெண்டாவது அந்த மொயிங்கான்னு சொல்லிட்டு இந்த தட்டை, இந்த சேமியாவோட மசாலாலாம் சேர்த்துட்டு இந்த தட்டையை சேர்த்துட்டு சிம்பிளாக ஒரு எண்ணெய் ப்ளஸ் வந்து அந்த புளி புளி தண்ணியை சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அலாதியான சுகம். எத்தனை பேர் இதை இப்படி சாப்பிட்டு இருக்கிறீங்க? எல்லாமே சீ த்ரூ தான், நம்ம எதிர்க்கவே இது வந்து செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க. இது இன்னொரு டேஸ்டான விதம். ஆனியன் போட்டிருக்காங்க, வெங்காயம் மசாலாக்கள் போடுறாங்க பாருங்க. எல்லாமே வந்து மசாலா பாரம்பரியமான இதில் வந்துட்டு செஞ்சுருக்காங்க. கொத்தமல்லி அண்ட் then இந்த மொயிங்கா பார்த்தீங்களா, அப்படியே க்ரஷ் பண்ணி போட்டுடுவாங்க. க்ரஷ் பண்ணி போட்டுட்டு இதுக்கு என்ன தேவை, இந்த புளி தண்ணி போடுறாங்க பாருங்கள், அவ்வளோதான். இது கூட தேவையான வந்துட்டு என்ன இருக்குன்னா, ஒரு ஒரு ஐட்டம் ஒரு ஒரு வித்தியாசம் சொல்லியிருக்கிறாங்களே, இது வந்து வித்தியாசமானது. இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டது எல்லாமே வித்தியாசமான சுவை தான். இதில் வந்துட்டு சேமியாலாம் சேர்க்கவே இல்லை. இது டிஃப்ரெண்ட்டான க்ரன்ச்சியாக இருக்கும். அந்த தண்டு வாழைத்தண்டு சூப்புக்குள்ளார வேக வச்ச முட்டையை க்ரஷ் பண்ணி போட்டு கொடுப்பாங்க. இதுதான் அங்கே இருக்கிற இன்க்ரீடியன்ஸு, வேறு எதுவுமே கிடையாது. எல்லாமே திறந்த வெளியில தான் இருக்கும். வாய்க்கு சு ருசியான சுவையில். அது பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு சொன்ன இல்லை, முட்டை வேக வச்ச முட்டை, அமேசிங், சொல்ல வார்த்தைகளே கிடையாது. இதுதான் வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ப்ளஸ் வந்து என்னென்னா, இந்த அத்தோ சாப்பிட்றவங்க எல்லாருமே அந்த வாழைத்தண்டு சூப்பை இஷ்டத்துக்கும் தேவையான அளவுக்கு வந்து குடிச்சிட்டு போவாங்க. யாருமே வந்து எதுவுமே சொல்லவே மாட்டாங்க. அதுதான் அங்கே இருக்கிற பியூட்டி. எல்லாரும் மக்கள் எல்லாரும் யாரெல்லாம் பாரிஸ் கார்னர் போகிறீங்களோ, போஸ்ட் ஆஃபீஸ்க்கு பேக் சைடில் இருக்கிற இந்த பர்மா ஃபுட்டை சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணி, நான் சாப்பிட்டது உண்மையா இல்லையா, நான் சொன்னது உண்மையா இல்லையா, எந்த அளவுக்கு வர்த் வைலாக இருந்ததுன்றதை கமெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். காரணம், அங்கங்கே போயிட்டு எந்த எண்ணெயில் செய்கிறாங்க, ஏது எண்ணெயில் செய்கிறாங்கன்றதை வந்து கேட்டு தெரிஞ்சிக்காமல் பார்க்காம.